எல்லாருக்கும் வணக்கம். I switch to English. நான் வந்து தமிழ் ஃப்ளூயண்ட் இல்லை, so I switch to English. So I just want thank everyone that's come here for the function, especially Bhagyaraj sir. Uh, he's a king from the eighties, so uh, I just I just thank you sir for coming here. And uh, so talking about the movie Krishnam, as my dad said, it's uh, something that happened in my life uh, two years back. So Krishnam is actually an emotional drama. It's uh, not an entertainer. I can't promise you that. But one thing I can promise you is that if you go with the family, you'll have that feel and you'll feel uh, so positive when you come out of the theater. Uh, I just want to thank Dinesh Babu sir for making a wonderful movie. Uh, so we are releasing, planning it to release on February first week. So I hope everyone will support us, and uh, thank you. I don't want to make it further. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நன்றி. ஆக்சுவலி thank you. ரொம்ப என்னை ரொம்ப அழகா அந்த மாதிரி சொல்லி கூப்பிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you. தென் மேடையில் உட்காந்துருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஆக்சுவலி ஓகே, நான் பேச வந்துடுறேன். ஓகே, நம்ம இப்போ கிருஷ்ணா படத்தோட ஆடியோ லான்ச்ல இருக்கோம். ஆஹ் இந்த படம் வந்து இப்போதைக்கு நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது, நிறைய படங்கள் பார்த்துட்டு இருக்கோம். எல்லாமே வேற வேற ஜானர்ல இருக்கு, வேற வேற கதையில இருக்கு. பட் ஆனா இந்த படம் வந்துட்டு ஒரு எமோஷனல், என்ன நடந்தது அதை வெளியில சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ரொம்ப பெரிய விஷயம். அது என்ன ப்ராஃபிட் தரும், என்ன அது எதுவுமே தெரியாதுல்ல உங்களுக்கு. ஸோ கண்டிப்பா எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் எல்லாரும் கண்டிப்பா தியேட்டர்ல போய் பாருங்க. ஆஹ் நீங்க தான் எல்லாரும் இதை சப்போர்ட் பண்ணி இதை இன்னும் வெளியில கொண்டு வரணும். இந்த படம் இப்படிலாம் இருக்கு, இப்படிலாம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. Thank you so much. நன்றி.
சம்பாதிக்கிறாங்க, யாரும் பண்ணல. தமிழை மட்டும் தான் வண்டி வண்டியாக கொண்டு போய் இறக்குனது. அதில் நிறைய நண்பர்கள் போட்டிருந்தாங்க, நாங்கள் வந்து தமிழர்களை தப்பாக நினச்சோம், இன்னைக்கு தான் தெரியுது எங்கள் சகோதரர்கள் அப்படின்னு. அந்த சகோதர தத்துவமாக நீங்கள் பாருங்கிறது தான் அந்த நேரத்தில் என்னோட வேண்டுகோளாக சொல்கிறேன்னா. மற்றபடி இந்த கதையை கேட்கும்போது எல்லாருக்குமே ஒரு சோகமான ஒரு ஒரு இது நிலவுது. இந்த படம் நல்லா வெற்றி பெறணும். இசையமைப்பாளர் வந்து அதில் அப்படியே வருடி இருக்கார். அந்த மயிறு மயில் இறகுல வள வரணும் மாதிரி அழகாக அந்த சாங் அவ்வளோ பிரமாதம் இருந்துச்சு சார். உண்மையிலே ரொம்ப பெருசாக வரணும், நீங்கள் வருவீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் உங்கள் மிஸ்ஸஸ் நல்லா பேசுனாங்க. நன்றி, வணக்கம், thank you sir அப்படின்னு. வணக்கம் சொல்லலை, அது கூட நன்றி, thank you, அப்புறம் என்னங்க சொன்னாங்க, ரொம்ப thanks அப்படின்னு சொன்னாங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். இந்த படம் நல்லா போகணும்.
See, in fact, she returned five
இந்த படம் அவங்க. ஓ அப்படியா? இப்போ அடுத்த படம் நீங்கள் தான் கதையா? ஓ சரி, ஒரு ஆக்ஷன் படமாக பண்ணுங்க. ஏன்னா உலகம் முழுவதும் பார்க்குறது ஆக்ஷன் படம் தான், அதனால் ஆக்ஷன் படமாக பண்ணுங்கள். அப்புறம் நம்ம அன்பு சகோதரி கவிதா அவர்கள் ரொம்ப நல்லா இது பண்ணாங்க. அண்ணன் ராம்ஜி அண்ணன் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். வந்திருக்க அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு பொங்கல் வாழ்த்துக்கள். உலகத்தில் தன்னோட பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு ரொம்ப தன்னோட உயிரை கூட கொடுத்து வாழ நினைக்கிற அந்த தந்தையும் மதிங்க. தமிழ் மொழி உலகத்திலே மூத்த மொழி. தமிழன் வந்து இன்னைக்கு வந்து அத்தனை இதையும் எழுதி வச்சிருந்ததெல்லாம் வெள்ளைக்காரன் தூக்கிட்டு போயிட்டான். இல்லைன்னா இன்னைக்கு தமிழனை தலை நிமிர்ந்து பார்த்துருக்கணும். இப்போவும் நம்மகிட்ட இருக்க திறமை எந்த இடத்துலையும் எங்கேயும் கிடையாது. விட்டு கொடுக்க வாழ்றது நம்ம. ஆனாலும் வந்தாரை வாழ வைப்போம், ஆனால் உள்ளே இறக்க வேண்டாம். அவங்கள வந்து அரசியலுக்குள்ள உள்ள விடக்கூடாதுங்கிறது இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். அரசியலாக இருந்தாலும் சரி, ஆட்சியாக இருந்தாலும் சரி, அது தமிழன் மட்டும்தான் ஆளணும் இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குங்கிறத இந்த இடத்துல உறுதியை சொல்லி, தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீர்வான். நன்றி, வணக்கம்.
ஜாகுவார் தங்க சொன்னார், ரொம்ப சோகமாக இருந்தார். படம் பார்த்ததுனால ரொம்ப சோகமாயிட்டாரா என்னன்னு தெரியல. படத்தினுடைய அந்த கதை உண்மையிலேயே வந்து கொஞ்சம் உருக்கமாக தான் இருக்கும் படம் பார்க்கும்போது யாராக இருந்தாலும். அதனால் இந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் வந்து பத்திரிக்கை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், டிவிக்காரங்க எல்லாருமே வந்து முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுறதுங்கிறது ஒரு கடமையாக நினச்சி செய்யணும். ஸோ ஜாகுவார் தங்கமெல்லாம் கேட்ட மாதிரி அங்கே இருந்து வந்து தமிழ்நாட்டில் வந்து படம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தினேஷ் பாபு கூட குறிப்பிட்டார், இங்கே கிடைக்கிற தமிழ்நாட்டில் கிடைக்கிற ஒரு நம்மளை ஒரு வரவேற்பு வந்து எல்லா மாநிலத்திலையும் இல்லை அப்படின்னு வருத்தத்தோடு சொன்னார். அவர் குறிப்பிட்டு சொல்கிற இங்கே கிடைக்கிற அந்த ரிசப்ஷன் அப்படிங்கிறது இங்கே ரிசீவ் பண்ணிக்கிறது, இங்கே யாரும் நக்கல் அடிக்கிறது இல்லை, கிண்டல் பண்ணுறது இல்லை, எல்லாரும் ரொம்ப பெருந்தன்மையோடு எடுத்துக்கிறாங்க அப்படின்னு. அதுதான் நம்ம தமிழ்நாட்டுக்கு இருக்கிற பெருமை. ஜாகுவார் தங்கம் நீங்கள் தமிழன் அப்படின்னு மிரட்டக்கூடாது, ஏன்னா அதில் பயந்துருவாங்க. அதனால் நமக்கு உண்டான மரியாதை அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் இருக்குது. ஏன்னா நான் வந்து எல்லா லாங்குவேஜுக்கு போனதுனால சொல்கிறேன். இப்போ ஹிந்திக்கு போகிறோன்னா அமிதாப் பச்சன் முதல் கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோம்னா தமிழ் டெக்னீஷியன் அப்படின்னு சொல்லி சொன்னாலே அவங்க அவ்வளோ ரெஸ்பெக்ட் பண்ணி பண்ணுறாங்க. தெலுங்கு போனாலும் இன்றைக்கி நம்ம ஆளுக்கு தான் அங்கே தெலுங்குலேயும் நிறைய டிஸ்கஷனில் அங்கே இங்கெல்லாம் என்ன என் அசிஸ்டண்ட்டுக்கு நிறைய பேர் அங்கே சுற்றிட்டு இருக்கான். அப்புறம் டைரக்ஷன் பண்ணணும் நிறைய பேர் அங்கே இருக்கான். இங்கேருந்து போனால் நான் திருப்பூருங்கான்ட்டு இங்கேருந்து ஒரு ஆள், இது என் பேர் தாவூத் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். என்னென்னா இங்கேருந்து கதை சொல்கிறதுக்காக எங்கேயோ போனவர் கதை சொல்லியிருக்காரு, அப்புறம் நல்லா இருக்குன்னு சொன்னோடனே அப்புறம் அங்கேயே உட்கார வச்சுட்டாங்க. இப்போ நிறைய படம் ஒரு ஏழு எட்டு படத்துக்கு மேலே ஒர்க் பண்ணிவிட்டு டைரக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே செட்டில் ஆகியிருக்காரு.